Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா நெல்மணி தோரணம். இந்த நெல்மணி தோரணம் நான் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்மணி தோரணம் எதுக்காக நம்மளுடைய நிலைவாசலில் கட்டணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த நெல்மணி தோரணத்தை நம்மளுடைய நிலைவாசலில் கட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல் நம்ம வைக்கும்போதே வந்து நிலைவாசலுக்கு கீழே வந்து பவளம், செம்பு, இதெல்லாம் தங்கம் இதெல்லாம் போடுவாங்க இல்லையா? அப்போ இந்த நெல்மணியும் சேர்த்து தான் உள்ளே போடுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த நெல்மணி தோரணம். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கெட்ட சக்திகளை தடுத்து நிறுத்தக்கூடியது. குலதெய்வம் வசிக்கக்கூடிய இந்த இடத்த ரொம்ப தெய்வ சக்தியாக வச்சுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த நெல்மணி தோரணத்துக்கு இருக்குது. சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியது. லட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்மணி தோரணத்தை குருவிகள், காக்கா இதெல்லாம் வந்து சாப்பிடும்போது நம்ம பாவங்கள் எல்லாமே வந்து கரையும். கோயிலில் வந்து கொடி கம்பத்தில் இந்த நெல்மணிகளை கட்டி தொங்க விடுவாங்க. அவ்வளவு ஐஸ்வர்யம் மிகுந்த இந்த நெல்மணி தோரணத்தை நம்மளுடைய நிலைவாசல்லையும் இப்படி நாம் வந்து கட்டி வெள்ளி செவ்வாய் நாட்களில் சாம்பிராணி இட்டு வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய். இதோட லிங்க் நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டில் உள்ள கண் திஷ்டியை வந்து குறைக்கக்கூடியது இந்த நெல்மணி தோரணம். யாராவது கெட்டவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பார்வை வந்து முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைவாசலில் கட்டியிருக்க நெல்மணி தோரணத்தில் தான் விழும். அதனால் நம்மளுடைய அந்த கண் திஷ்டிங்கிறத குறைச்சி நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடியது. எறும்புகள், குருவிகள் இதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே முழுமையாக போக்கக்கூடியது இந்த நெல்மணி தோரணம். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நெல்மணி தோரணத்தை உங்களுடைய நிலைவாசலை வாங்கி நீங்களும் கட்டுங்க. சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நிறைவோடு வாழுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.